எனது பாட்டி நிறை மாத கர்ப்பிணியான போது எனது அப்பா பிறந்தார். தாத்தா இல்லாமல் தனியாகப் போன பாட்டி அவரின் அக்காவின் உதவியிலும் கிடைக்கும் கூலி வேலைக்குச் சென்று ஈட்டும் சிறுபணத்தில் ஒரு வறுமை வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார். குழந்தை வளர்ந்து பள்ளி செல்லும் வயது வந்தபோது பள்ளிக்கு அழைத்துச் சென்று எண்ணும் எழுத்தும் கற்க ஒரு நல்ல வழி செய்தாள். இரண்டாவது மூன்றாவது படித்து விட்டாலே போதும் என்று நிறுத்தி விடுவார்கள் அந்த காலத்தில்.
அப்படித்தான் எனது அப்பாவின் படிப்பு மூன்றாவது உடன் முடிந்து போனது. அதன் பிறகு குலத்தொழிலா மரம் ஏறும் தொழிலுக்கு எனது அப்பாவை மந்திரித்து விட்டாள் எனது பாட்டி. எனது அப்பாவும் அந்த விஞ்ஞான தொழிலை விருப்பத்தோடு கற்றுக்கொண்டார். மரம் ஏறி பதநீரும் கொண்டு வந்தார். எனது பாட்டி அதனை பொறுப்புடன் காய்ச்சி கருப்பட்டியும் செய்திடுவார். எனது தந்தை தலையெடுக்க நாலு காசு சேர்ந்து நல்ல வாழ்வும் வரத் தொடங்கியது. வாலிபனான தனது பையனுக்கு வனப்பான ஒரு பெண்ணும் கட்டி வைக்க எண்ணமிட்ட எங்கள் பாட்டி எனது அம்மாவை எனது அப்பாவிற்கு திருமணமும் செய்து வைத்தார்.
அந்த திருமணத்தின் பயனாய் அடுத்தடுத்து சில வருடங்களில் நானும் அண்ணனும் எங்கள் தங்கையும் இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தோம். 6 பேராகிப் போன எங்கள் குடும்பம் அன்பினால் பண்பினால் ஆனந்தம் விளையாடும் வீடானது.